ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு சூப்பர் டாபிக் பார்க்க போறோம். அதாவது திராவிடத்தின் மூக்கறுத்த அண்ணாமலை. இது ரொம்ப விசேஷமான வீடியோ, கடைசி முடிய பாருங்க. தமிழிசை, முதல்வர் ஸ்டாலின், என்ன நடந்தது, திராவிடத்தின் மூக்கறுத்த அண்ணாமலை. ஓகே, இதுல வந்து இந்த நையாண்டி வீடியோவை கண்டு சிரித்து மகிழ்ந்து அனைவரோடும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாக்க Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள். மீண்டும் இந்த வீடியோவை வந்து தயவு செஞ்சு லைக் பண்ணி, காமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி எல்லாரோடும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்ம நிறைய காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறது, ஓகே, கௌதானம் பசு தானம் கொடுப்பது, வாங்கி கொள்வது, இது மாதிரி வந்து நிறைய ஹவன் பூஜை பண்றது, அன்னதானம் பண்றது, இது மாதிரி வேலைகள்லாம் இது பண்ணிருக்கோம். அது தவிர தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம். நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இல்லைன்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப் அனுப்புங்க. இதான் நம்பர் +1 647 964 4790. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கூட இலவசமாக எந்த மொழி, பல மொழிகள்ல வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன மொழியில வேணும்னு கேட்டாக்கா அதுல கிடைச்சிரும். ஓகே, தார்மீக மெசேஜ் டெய்லி வரும். அது மாதிரி வந்து நீங்க வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் நமக்கு தானம் கொடுத்தும் டொனேஷன் மூலமாக தயவு செஞ்சு நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that நம்ம வந்து தர்ம பிரச்சாரத்துல இன்வால்வ் ஆகி இன்னும் நல்லா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. இப்ப நம்ம வேலைக்கு வருவோம். அதாவது திராவிடத்தின் மூக்கறுத்த அண்ணாமலை, தமிழகத்தின் தமிழிசை, அப்புறம் வந்து முதல்வர் ஸ்டாலின், இதை பத்தி நம்ம பார்ப்போம் என்னன்னு. ஓகே, அதாவது இந்த படம் பாத்தீங்களா நீங்க, இது வந்து ரொம்ப சர்க்குலேஷன் ஆக ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னாக்க, தமிழிசைய பட்ட கலப்பிய அமித்ஷா, கண்ணீர் விடும் திராவிட ஓநாய்கள். அதாவது தமிழிசைய வந்து தை புய் தை புய்ன்னு வந்து பேசின உடனே அமித்ஷா கூட்டு மேடையில உள்ள கிராஸ் பண்ணிருக்காங்க. கண்ண போகும்போது சொல்லிட்டாங்க, இது ஒரு அம்மா நல்லா ஒழுங்கா இருமா, நீங்க நல்லா இருந்தீங்கன்னாக்க நல்லா இருக்கலாமா அப்படின்னு அன்போட சொல்லியிருக்காரு. அத சொன்னதுக்கு அப்புறம் இத வந்து போட்டோ எடுத்துட்டாங்க. எடுத்து எங்க பார்த்தாலும் சர்க்குலேட் பண்ணி, தமிழ் நாடாரை இப்படி பேசலாமா அமித்ஷா என்று. தமிழ் நாடாரை இவன் என்னென்ன பேசுறானுங்க. அதாவது திராவிட கட்சி சொல்லுது, அதாவது திராவிடம் இல்லைன்னாக்க இன்னும் வந்து பனைமரம் தான் ஏறிட்டு இருப்பாங்க நாடாருங்க அப்படிங்கிறது திராவிட கட்சிக்காரன் பேசுறான். அது திராவிட நாடாருக்கு வந்து எதிர்ப்பு இல்லையா? ஓகே, ஆனா அமித்ஷா வந்து கூட்டு அன்பா பேசுறாரு பாருங்க, இது வந்து தமிழ்நாடாருக்கு எழுத்தா மாதிரியா. ஆடாடாடாடாடாடா. அதாவது தெலுங்குக்காரனுங்க பேசினா அது தமிழ வாழ வைக்கிறது. ஆனா வேற யாராவது பேசினா அது வந்து தமிழ்நாடா இருக்கு, அட போங்கடா. இப்ப இதான் நடந்துட்டு இருந்தது. அத இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ வந்ததுல இருந்து இத சர்க்குலேட் பண்ணது திராவிட கட்சி. என்ன சொல்லுது கேளுங்க, இது நல்லா கேட்கணும் நீங்க. ஓகே, என்ன அப்படின்னாக்க, இந்த திராவிட கூட்டம் என்ன சொல்லுதுன்னாக்க, ஐயோ தமிழ் பொண்ணை இப்படி அவமானப்படுத்தலாமா? தமிழ் பொண்ணை இப்படி அவமானப்படுத்தலாமா? அமித்ஷா பண்ணது சரியா? மேடையில் வைத்து அவமானப்படுத்தலாமா? அடாடாடாடாடாடா, திராவிட ஓநாய்களே. ஓகே, நீங்க ஜெயலலிதா புடவைய ஒத்து பண்ணப்ப அசம்பிளியில பண்ணியலோ அது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். மேடையில வச்சு இப்படி அன்பா பேசினா அது தப்பு தானே? என்ன சொல்றீங்க? ஆமானா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜெயஸ்ரீராம் டைப் பண்ணுங்க அப்படின்னாக்க நீங்க ஒத்துக்கிறீங்கன்னாக்க, அதாவது தெலுங்கு கூட்டம் வந்து தெலுங்குக்காரனுங்க தமிழ்நாடு நீ தமிழனா இல்லையான்னு சர்டிபிகேட் கொடுக்குறவன் அவன் இன்னைக்கு தெலுங்குக்காரன், கரெக்டா இல்லையா? ஆமானா இல்லையா? தெலுங்குக்காரன் ஜெயலலிதா புடவைய புடிச்சு அசம்பிளியில இழுத்தான்னாக்க அது வந்து தமிழுக்கு கொடுக்கும் மரியாதை. அதே இது மேடையில உட்காந்து என்னம்மா எப்படிம்மா இப்படி ஆச்சு, நீங்க கவர்னரா இருந்துட்டு வந்துட்டு இப்படி வந்து தோத்து போயிட்டீங்களேம்மா, இப்ப அடுத்தது என்ன பண்ணாங்க ஜெயிக்கலாமா அப்படின்னு 2 நிமிஷம் ஆலோசனை பண்ண அன்பா பேசினாரு பாருங்க அமித்ஷா. அது தமிழ் பொண்ணுங்களை அவமானப்படுத்துறதான் ஆடாடாடாடா அப்படின்னு சொல்றது யாரு? ஜெயலலிதா சேலையை உருவினவனுங்க. அதாவது ஒரு காங்கிரஸ்காரி இருந்தா அவ சொன்னா வந்து எனக்கு வந்து சூரியன்னா பிடிக்காது அப்படின்னு, உதய சூரியன். அப்ப வந்து இவனுக்கு வந்து அசிங்கமா பேசி சூரியனை பிடிக்காத தேவடியாலும் திருடனும் தான், நீ எந்த ஜாதி அப்படின்னு. ஓகே, இப்படிலாம் பேசு. இதெல்லாம் தமிழுக்கு வந்து அவமானம் கிடையாது, தமிழச்சிகளுக்கு அவமானம் கிடையாது. ஆனா இது அவமானம்பா. ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை தூக்கி புடிச்சிட்டு ஆடினாயங்களே பார்க்கணும் இந்த திராவிட கூட்டம். ஐயோ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு இப்படி ஆச்சு, ஐயோ இப்படி ஆச்சு, ஐயோ இப்படி ஆச்சு அப்படின்னு. ஆனா இப்ப அண்ணாமலை பண்ணது எப்படி, எப்படி இந்த தமிழ் இந்த திராவிட கூட்டத்தை மூக்க எப்படி எடுத்தாரு அண்ணாமலை அப்படின்னு பார்க்கணும். அதாவது இதை அப்படியே விட்டுட்டு இல்லாம இதுல வந்து ரெண்டு விதத்துல மூக்க இருக்கப்பட்டது. ஓகே, அதை பத்தியும் பேசுறோம். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. என்ன அப்படின்னாக்க, என் சகோதரரை போல உள்ள அமித்ஷா என்னோடு அன்பாக பேசி அடுத்த கட்டத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் நம்ம வந்து முன்னேறலாம் எல்லாம் எனக்கு அறிவுரை கூறினார். கான்ஸ்டிடியூன்சில எப்படிலாம் வேலை பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு எடுத்து கூறினார் அப்படின்னு இந்த அம்மா போடுது. இந்த போட்டோவுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அண்ணாமலை திடும்னு போயிட்டு இந்த திராவிட கூட்டம் எதிர்பார்க்காத ஒரு ஆன்டி கிளைமாக்ஸ் நடக்குது. என்ன அப்படின்னாக்க, இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னாக்க, ஐயோ ஐயோன்னு இதுக்கு ஓனாய் கண்ணீர் விட்டு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு, ஐயோ அமித்ஷா அப்படி பட்டே கிளப்பிட்டாரப்பா அப்படின்றது. ஓகே, அந்த அம்மா வந்து திடீர்னு சேம் சைடு கோல போட்டுடுச்சு அவனுக்கு. என்ன அப்படின்னாக்க, பாருங்க படத்தை பாருங்க, இத பார்த்தா என்ன திட்டுறா மாதிரியா இருக்கு, என்ன மிரட்டுறா மாதிரியா இருக்கு, என்னை எவ்வளவு அன்பா பேசுறாரு அமித்ஷா அப்படின்னு அந்த அம்மா வந்து ட்வீட் போட்டுடுச்சு. ஓகே, இப்ப அண்ணாமலை என்ன பண்ண அப்படின்னாக்க, திடீர்னு தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன அப்படின்னாக்க, எக்ஸ்ல என்னன்னாக்க, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பெரிய மூத்த தலைவர், அவரிடமிருந்து நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. உண்மைதான் அதெல்லாம், நான் அதெல்லாம் இல்ல சொல்ல அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ போட்டு எல்லாம் போட்டு விட்டாங்க. அப்படி போட்டாக்க இப்ப இந்த திராவிட கூட்டத்துக்கு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அதாவது இப்ப வந்து ஐயோயோ ஐயோயோ தமிழிசைக்கு இப்படி ஆயிடுச்சே, தமிழ் நாடார் பொண்ணை போய் இப்படி அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு சொன்னாக்க, இத பாருங்க பாருங்க நீங்களே தமிழ் நாடார் பொண்ணை எப்படி பண்ணுறானுங்க பாருங்க இவங்க அப்படின்னு சொன்னாக்க, அந்த தமிழிசை சொல்றாங்க, எல்லாம் என் கூட அன்பா பேசுறாங்க, இத பாருங்க, நான் பாருங்க என் முகத்தை பாருங்க, நான் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் இங்க, நீங்க ஏன் அமித்ஷா முகத்தை ஒண்டி பாக்குறீங்க, என் முகத்தை பாருங்க, நான் சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னாக்க என்கிட்ட அன்பா பேசுறாரு தானே அர்த்தம், இதை போட்டு ஏன் ஸ்பெகுலேட் பண்றீங்க அப்படின்னு இந்த அம்மா போட. ஓகே, இதுக்கு அதான் சாக்குன்னு சொல்லிட்டு உடனே அந்த ட்வீட் வருது பாருங்க. வந்த உடனே அப்புறம் இவர் போய் பாக்குறாரு, யாரு, அண்ணாமலை வீட்டுல போய் பார்த்து அந்த அம்மா வந்து தான் எழுதின புஸ்தகத்தை அவருக்கு அன்பளிப்பா கொடுத்து ஒரே பாசமழை, ஒரே பாசமழை புழிஞ்சு தள்ளிடுச்சு. ஓகே, இப்ப இந்த திராவிட கூட்டத்துக்கு சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. திருடனுக்கு தேள் கொட்டின கதை. இப்ப என்ன அப்படின்னாக்க, இப்ப வந்து தமிழிசைக்கு சப்போர்ட் பண்ணாலும் பிரச்சனை. ஏன்னா அந்த அம்மாவே சொல்லுது, என்கிட்ட அன்பாதான் பேசினாரு, போட்டோவை பாருங்க, நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏன் அமித்ஷாவை பாக்குறீங்குது. ஓகே, இது அண்ணாமலை வந்து வீட்டுக்கு போயிட்டு என்ன சொல்றா அப்படின்னா, தமிழிசை அக்காட்டு நாங்க எல்லாரும் கத்துக்க வேண்டியது ரொம்ப நிறைய இருக்கு, பெரிய சீனியர் லீடர் அவங்க, யாருமே இல்லாத காலத்துல பிஜேபியை தூக்கி நிறுத்திடுவாங்க அப்படிலாம் அவர் வந்து பயங்கர புகழ்ந்துட்டாரு. எப்படி இருந்தாலும் ஜனநாயக முறையில யார் வேணா கருத்து வைக்கிறதுக்கு இருக்கு. இப்ப என்ன பண்ண முடியும் திராவிடக்காரனுங்க? ஒன்னும் பண்ண முடியாது. மூக்கறுபட்ட சூர்பனையாக, ஓகே, மூக்கறுபட்ட சூர்பனையை போல் வெந்து வெதும்பி ஓடி பதுங்கின திராவிட கூட்டம். எது எப்படியாவது இந்த தமிழிசை மேட்டரை எடுத்து ஐயோஹோ என்று அலறி தமிழ் பெண்களுக்கு இந்த அவமானமா என்று கேட்டு அதிலிருந்து ஓட்டு பெறலாம், அதிலிருந்து நல்ல பெயரை பெறலாம் என்று நினைத்த ஜெயலலிதாவின் புடவையை இழுத்த கூட்டம், புடவையை இழுத்து அசம்பிளியில் அவமானப்படுத்திய கூட்டம். ஓகே, தமிழ்நாடாருக்கு மேல அவமானம் என்று கூறிய அந்த கூட்டம் என்ன திராவிட கூட்டம் தமிழ்நாடாருக்கு அவமானம். யார் இது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்களே சொல்றாங்க, நாங்க மட்டும் இந்த திராவிட ஆட்சி மட்டும் வரலன்னு வச்சுங்களேன், தமிழ் நாடார்லாம் இன்னும் பனை மரத்தை தான் ஏறிட்டு இருப்பான் அப்படிங்கிறான் இவன். ஓகே, இவனுங்க வந்து தமிழ் நாடாருக்காக முதல்ல கண்ணீர் வழிச்சானுங்க. இப்ப தமிழ் நாடார்கிட்டையும் ஒண்ணும் இல்ல, தமிழ் சைட்டையும் ஒண்ணும் கிடையாது, அண்ணாமலைகிட்ட சுத்த மூக்கறுப்பு. ஓகே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை ஸ்டைலா வீட்டுக்கு போயிட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு வந்து திராவிடத்தோட மூக்கறுத்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுக்கப்புறமும் இந்த வெந்து வெதும்பிய திராவிட கூட்டம் ஓனாய் கண்ணீர் வடிக்குமா? அல்லது இங்க இருந்த ஆபத்ராய் வீடு ரெண்டு பட்டாதான் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், இவங்க ஒன்னாதான் இருக்காங்க போல் இருக்கு அப்படின்னு ஓடி மறையுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா கருத்தை பதிவு பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அது முடிய நன்றி, வணக்கம். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா காமெண்ட் பண்ணுங்க. உங்க ஒப்பீனியன் என்னன்னு கண்டிப்பா சொல்லுங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.